நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல வள்ளலார் பிறந்த வீடு இன்னுமே அது பழமை மாறாம இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இந்த வீடியோல வள்ளலாரால உருவாக்கப்பட்ட நீரோடை, அதாவது தீஞ்சுவை நீரோடையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நீரோடை வடலூர்ல இருந்து மேட்டுக்குப்பம் அப்படின்ற கிராமத்துக்கு போற வழியில ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த நீரோடையோட மொத்த நீளமே ஒரு 100ல இருந்து 150 மீட்டர் தாங்க இருக்கும். இந்த நீரோடையோட அகலம் ஒரு 15 சென்டிமீட்டர் இருக்கும். இதனுடைய ஆழம் 8ல இருந்து 10 அடி தாங்க இருக்கு. இந்த நீரோடை வந்து எப்பவுமே வத்தாத ஒரு நீரோடையா காணப்படுது. ஏன் அப்படின்னா கடலூர் மாவட்டத்துல நிறைய நதிகள் ஓடிட்டு இருந்தாலும் இந்த நீரோடை வந்து இது வரைக்கும் வத்தனதே கிடையாது. ஒரு 150 ஆண்டுகளுக்கு மேலாகுது இந்த நீரோடை இது வரைக்கும் வத்தவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நீரோடையில ஊற்றெடுக்கிற நீர் வந்து உபரியாகி அந்த உபரி நீர் வந்து வெளியேற இடத்துல ஒரு குளத்தை வெட்டி அந்த குளமும் நிரம்பி அதுல இருந்து வெளியேற உபரி நீர் வந்து பக்கத்துல இருக்க வயல்களுக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு ஆச்சரியமான தகவலா இருந்தது. இந்த தீஞ்சுவை நீரோடைய பார்க்கும்போது வள்ளலார் அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து நம்ப தகுந்ததாகவும், அதாவது வந்து அவர் மேல வந்து ஒரு பெரிய ஒரு அபிப்பிராயத்தையே வந்து உண்டாக்கிடுச்சு. வள்ளலார் அவர்கள் இன்றைக்குமே வந்து இந்த நீரோடையில் வந்து அவர் வந்து சத்திய தர்மசாலை வடலூர்லாம் இருக்கும்போது இந்த நீரோடையில வந்து நீராடி செல்வாங்க. அதே மாதிரி சத்திய தர்மசாலைக்கு வந்து செல்றவங்க எல்லாருமே இந்த நீரோடைக்கு வந்து நீராடிட்டு போவாங்க. ஏன்னா இந்த நீரோடையில நீராடினா அந்த நீரை குடிச்சா வந்து அவங்களுக்கு உடம்புல இருக்க எந்த நோயுமே வந்து சரியாயிடும், எந்த நோயுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீரோடையை பத்தி நமக்கு நிறைய தகவல்கள் சொன்னாங்க. இந்த நீரோடை எப்படி உருவானது அப்படின்னு நம்ம கேட்கும்போது நமக்கு 2 விதமான விஷயம் சொன்னாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வள்ளலார் அவர்கள் வந்து ஒரு குச்சை எடுத்து சும்மா தரையில வந்து கோடு மாதிரி போட்டாரு, அதுல இருந்து இந்த நீரோடை உருவானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வள்ளலார் வாழ்ந்த காலத்துல இந்த இடத்துல ஒரு நீரோடை இருந்தது, அது ரொம்ப சின்னதா இருந்தது. அப்ப வந்து ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டதுனால, வறண்டு காணப்பட்டதுனால மக்கள் எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்கும் போது அவர் அந்த நீரோடையில நீர் மேல கை வச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இந்த நீரோடை உருவானது, அதனால இதுக்கு தீஞ்சுவை நீரோடைன்னு சொல்லிட்டு நமக்கு 2 விதமான விஷயங்கள்லாம் நமக்கு சொன்னாங்க. நாங்க இந்த நீரோடையை பார்த்துட்டு அதே மாதிரி ஏத்த மாதிரி வந்து எங்களுக்கு அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டோம். அன்னதானம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையா இருந்தது. வெண்பொங்கல், கருப்பட்டி அல்வா, வடை, சட்னி, சாம்பாரோட அந்த அன்னதானத்தை மன நிறைவா சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.